வாங்க, இன்றைக்கி வந்து நாம் இந்த மாதிரி குட்டி கருவாடு தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கருவாடு வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். வெது வெதுப்பாக இருந்தால் போதும், ரொம்ப சூடாக இருந்தால் கருவாடு வந்து குழஞ்சி போயிடும். அதனால் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு உடனே கழுவி எடுத்துக்கணும், ஊற விடக்கூடாது. உடனே கழுவி எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி அழுக்கு வந்துடும், கருவாடு பாருங்க பளிச்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு விட்டு கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ஒரு வெங் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிது, அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கிட்டு நம்ம கழுவி வச்சிருந்தோம்ல கருவாடு, அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். கருவாடு போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு புளி கொஞ்சம் நல்லா எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்துக்கணும். புளி கொஞ்சம் நிறையாவே எடுத்து தண்ணியில் கரைச்சி தண்ணியாட்டம் ஊற்றணும். தண்ணியாட்டம் ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதித்து பின்னாடி கருவாடு வெந்துடும். சீக்கிரம் வெந்துடும் இந்த கருவாடு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே கருவாடு வெந்துடும். அவ்வளோதான். சூப்பராக காரசாரமாக குட்டி கருவாடு தண்ணி குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.